ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த vlog வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. ஃபஸ்ட்டு நான் சாரி சொல்லிக்கிறேன், எல்லாமே கொஞ்சம் லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் பிஸியாகவே போகுது ஸ்டிச்சிங் ஒர்க்கு. பொங்கல் முடிஞ்ச பிறகு இப்போது கல்யாண சீசன் இல்லைங்களா, கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கேன். அதனால தான் வாய்ஸ் கொடுக்க என்னால் முடியல, டைம் இல்லை. சுற்றி எப்போவுமே சவுண்ட் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, நாய்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு லேட் ஆகுது, சாரி. இந்த vlog வந்து அன்றைக்கி பொங்கல் அன்னைக்கும் மாட்டுப்பொங்கல் அந்த ஊருக்கு போயிருந்தோம் அன்றைக்கி. அதாவது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்பியிருந்தோம். அங்கே என்னென்ன நடந்தது, என்னென்ன என்ஜாய்மெண்ட் இருந்தது, அப்படி எல்லாத்தையுமே நான் இந்த vlogல சொல்லியிருக்கேன். அப்படியே பேசிக்கிட்டே ஒன்று ஒன்றத்தையாக பார்க்கலாம். நம்ம vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க vlogக்குள்ளே போயிடலாம். அன்றைக்கி வந்து நான் சுத்தமாக தூக்கமே இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏற்கனவே என்னோடய வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். போகிக்கு முந்தின நாள் பொங்கல் அது வரைக்குமே ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட் பார்க்குற மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். சுத்தமாக தூக்கமே கிடையாது. ஒரு 1 ஹவர் 2 ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி தான் அப்புறம் ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறதா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வாசலை க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு விட்டுடலாம், பொங்கல் கோலம். கொஞ்சம் லேட் ஆகிட்டாலுமே வந்து அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கும் போட முடியாது. அதே மாதிரி வெளியே நடந்துகிட்டே இருப்பாங்க, அதனால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. சரி ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து முதல்ல வாசலில் டெக்கரேட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் சாரீ கட்டிகிட்டே வந்தேன். ஏன்னா இது வந்து லைட் கலர் ஆச்சுங்களா, வெளியே கலர் கோலம் போடும் போது சாரீ கொஞ்சம் நாசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் நான் சேஞ்ச் பண்ணல. அதே ட்ரெஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்குமே ஏற்றிட்டேன். நைட்டி போட்டு ஏற்ற மாட்டேன். சரி அன்றைக்கி எனக்கு. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு மேடையை வந்து க்ளீன் பண்ணிடலாம், பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஏற்கனவே கழுவி தான் விட்டுட்டோம் நைட்டுக்கே. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் மாலை அதாவது கோலம் மாவுக்கள் அரிசி மாவு கோலம் மாவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளர்றேன் சாரி, போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பொங்கல் பானை வைக்கிற இது வந்து நான் தனியாக பொங்கல் வைக்கிறதுக்குன்னே இந்த பானையை எடுத்து மேலே வச்சுருவேன். ஒரு 3 பானை தனியாக வச்சுருக்கேன். 2 பொங்கல் வைக்கிற மாதிரியும் ஒன்று வந்து பாயசம் அந்த மாதிரி ஏதாவது செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு 3 பானை தனியாக இந்த சைஸ்லேயே வச்சுருக்கேன். பொங்கல் அதிகமாக எங்கள் வீட்டில் யாரும் விரும்ப மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாகவே செய்கிற மாதிரி தான் எப்போவுமே செய்வேன்.
அன்றைக்கும் அதே மாதிரி சின்ன பானையிலேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். ஏன்னா வந்து இடம் இல்லை எனக்கு வச்சு உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு, அதனால் ஸ்டவ் மேலேயே வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் வெயிட்டுக்கு நிற்கும். எனக்கு வந்து சின்ன சொம்புன்றதால கொஞ்சம் சரிஞ்சு விழுற மாதிரி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஸ்டிப்னஸ் பண்ணிட்டேன் அதை. அதுக்கப்புறம் தான் மஞ்சள்லாம் கட்டி பூவுமே ஒன்று வச்சுட்டேன். பூ நிறைய வைக்கல நான், ஏன்னா வந்து நெருப்பில் பூ வாடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக, அதாவது சாஸ்திரத்துக்காக கொஞ்சம் பூ மட்டும் வச்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி கொதித்த பிறகு அரிசி, பச்சரிசியும் பச்சை பயிறு அது ரெண்டுமே ஊற வச்சுருந்தேன். நாங்கள் பாப்பா ரெண்டு பேரும் நானும் ஃபஸ்ட்டு லைனாக ஒவ்வொருத்தராக போட்டு விட்டுருந்தோம். அவங்க இன்னும் வேலையிலேருந்து வரல, அதனால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு செஞ்சுருந்தோம். அவர் வரத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு மாவிலை தோரணம்லாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணி கட்டிகிட்டு இருந்தேன். என்னோடய இந்த பிஸி டைம்லேயும் நான் இந்த மாதிரி விசேஷங்களை வந்து தள்ளி வைக்க மாட்டேன். இதுக்குன்னு டைம் கண்டிப்பாக ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் செய்வேன். இதுக்கப்புறமும் எனக்கு ஸ்டிச்சிங் ஒர்க்கு இருந்தது. அதாவது பொங்கலுக்கு கொடுக்க வேண்டியது இன்னும் பேலன்ஸ் இருந்தது. அவங்களாம் கொஞ்சம் லேட்டாக ட்ரெஸ், அதாவது அந்த ட்ரெஸ்ஸு பொங்கல் ட்ரெஸ் போடுறவங்க, அதனால் அவங்களுக்கு அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பொங்கலை காலையிலேயே வச்சுட்டேன். அதாவது சூரிய பொங்கல்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு எங்களுக்கு பொங்கல் வைக்கிற பழக்கம் கிடையாது. நாங்களாக தான் வந்து நானே தான் வந்து இப்போ எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சும்மா சிம்பிளாக வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து மாட்டு பொங்கலை தான் பெருசாக செய்வாங்க.
எனக்கும் இந்த மாதிரி வாசலில் அந்த 3 கரும்பு வச்சு அங்கே பொங்கல் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எனக்குமே ஆசை தான். ஆனால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி வீடு இருக்கணும். நமக்கு அதை பற்றி தெரியல வேறு. சரி, தெரிஞ்சுக்கிட்டாலுமே வந்து இப்போது இட வசதி இல்லாததால் நம்மளால் செய்ய முடியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை அந்த மாதிரி 3 கரும்பு வச்சு அங்கே வந்து பொங்கல் பானை வச்சு நம்ம குடும்பத்தோடு சாமி கும்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கான வழி எப்போ பிறக்கும்னு நமக்கு தெரியல. கடவுள் தான் அதுக்கு துணை இருக்கணும். உங்களில் யாருக்கு இந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அன்னைக்கு சிம்பிளாகவே கொஞ்சமாக பொங்கல் வச்சுக்கிட்டு பாயசமும் செஞ்சு வச்சுருந்தேன், வடையும் செஞ்சுருந்தேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். ஏன்னா எல்லாமே வந்து எதுவுமே பசங்க சாப்பிட மாட்டாங்க, பாயசம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. வடையுமே கோல்டுன்றதால அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வடை அவ்வளோ, ஒரு வடை ரெண்டு வடை அவ்வளோதான், அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் சிம்பிளாக செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் தேங்காவுமே உடச்சி பழம்லாம் வச்சு அன்றைக்கி பொங்கலை நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். கரும்புமே நான் வாங்கலை, அந்த ஒரு கரும்பையே வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வாங்கினாலும் சாப்பிட மாட்டேன். இப்போ இந்த கரும்பையே வந்து நான் கீழே தான் தூக்கி போட வேண்டியது வரும். எப்போவுமே வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நடக்கும். கரும்பை சாப்பிட முடியாது. சாப்பிட்ட உடனே வந்து தொண்டையெல்லாம் கட்டிக்கும். அதனால் அதை நாங்கள் தொடவே மாட்டோம். நாங்கள் நீங்களாம் யார் எல்லாருமே கரும்பு விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்றதையுமே கமெண்டில் சொல்லுங்கள்.
எல்லா பொங்கலும், அதாவது சாரி, எல்லா பண்டிகைகளுமே விட இந்த பொங்கலுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவும் கொண்டாடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பிஸியாகவும் போகிற மாதிரி இருக்கும். எனக்கு வேலையுமே ஜாஸ்தியாக இருக்கும். பொங்கல் வந்தாலே ஒரு பக்கம் பயமும் வரும் சேர்ந்து. ஏன்னா இவ்வளோ வேலைகளை செய்யணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கும். நாமளும் அதாவது சின்ன வயசில் நம்ம அதெல்லாம் செஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் செய்யறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணும். அதோட நைட்டுக்காக வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ஷார்ட்ஸில், பாப்பா வந்து மாட்டு பொங்கலுக்காக மாடு வரைகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க காம்படிஷன், அதாவது டியூஷனில் பசங்களுக்கு காம்படிஷன் மாதிரி வச்சுருந்தாங்களாம். அவங்க கோல போட்டியில் கலந்துக்கிட்டாங்களாம். எல்லாருமே ஒரு ஒரு போட்டியில் கலந்துக்கணும்னு சொல்லவும் இவங்க வந்து கோலம் போடுறேன் அப்படின்ற மாதிரி மாடு வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ட்ரை பண்ணுறதுக்காக நம்ம வாசலில் ட்ரை பண்ணியிருந்தாங்க. மாடு அதாவது வெளி வாசலில் வந்து நான் வரைஞ்சிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் வரைஞ்சிருந்தேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாப்பா வரைஞ்சிருக்கிறதோ நான் வரைஞ்சிருக்கிறதோ எப்படி இருக்குது, நல்லாவே இல்லைனாலும் பரவாயில்ல, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியும். எனக்கு தெரிஞ்ச வகையில் கோலங்களை கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன். என்னோடய கோலங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் ஷார்ட்ஸ்லேயும் லாங் வீடியோவிலும் பார்த்துருப்பீங்க என்னோடய கோலத்தை. நான் வந்து மாடு வரைகிறதே வந்து கொஞ்சம் பொழுது விடிஞ்சா மாதிரி தான் வந்தேன் வரைகிறதுக்கு. அதாவது நான் பொங்கல் அன்னைக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, டைமு வந்து தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி. பொங்கல் அன்னைக்கு கிடையாது, அதாவது போகி அன்னைக்கு கிடையாது, பொங்கல் அன்னைக்கு தான் வந்து இந்த மிஸ்டேக் நடந்தது. அதில் நான் மாற்றி சொல்லிட்டேன். போகி அன்னைக்கு கிடையாது, பொங்கல் அன்னைக்கு தான். டைம் ஓடவே இல்லை. காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு 8:30 மணிக்கெலாம் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா டைமே ஓடிடுச்சு. ஏன்னா 7:30லேயே நிற்கிது, நானும் டைம் ஆகலன்னு சொல்லிட்டு செய்யாமல் வச்சுருந்தேன். மிஸ்டேக்ஸ் நான் அதில் தப்பாக சொல்லிட்டேன் நான். அதுக்கு தான் வீடியோ இவ்வளோ லேட்டாக போட்டால் நான் மறந்துடுறேன் நான் சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டே அவங்க வரைஞ்சிட்டாங்க. மறுநாள் காலையில் நான் வந்து கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து படையல் நாங்கள் எப்போவுமே ஈவினிங் தான் போடுவோம் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு. கொஞ்சம் ஊருக்கு போகிற வேலையால் வருஷம் வருஷம் நம்ம செய்கிறத நம்ம விடக்கூடாது அப்படின்றதுக்காக மதியமே செஞ்சிட்டோம். ஆனால் மதியம் செய்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு பழக்கங்களில் ஈவினிங்காக தான் செய்வாங்க. 6 மணிக்கு மேலே தான் செய்வாங்க இந்த விசேஷத்தெல்லாம். போன வாட்டி பொங்கல் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதை பார்க்காதவங்க அங்கேயும் போய் பாருங்கள், அதில் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு.
அன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக,
அதாவது படையல் பெருசாக போடாமல் சிம்பிளாக, அதாவது குறுகியாச்சு எல்லாமே. ஆனால் அன்னைக்கு செய்ய வேண்டிய பொருட்கள் எல்லாமே நான் செஞ்சுருந்தேன். அதாவது நாங்கள் கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சுருப்போம். இன்னும் ஃபிஷ்ஷு, முட்டை அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுருப்போம். அன்றைக்கி வந்து கறியை வந்து சும்மா ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன், குழம்புலாம் எதுவும் வைக்காமல். ஏன்னா வந்து அவர் மட்டும்தான் இருக்கார். அன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுக்காத வெள்ளிக்கிழமை வேறு இல்லைங்களா, அதனால் சாப்பிடவும் முடியாது. வியாழன் வெள்ளி இந்த மாதிரி லைனாக வந்துருச்சு அந்த கிழமையிலே. அதனால் சாப்பிடவும் முடியாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும்தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் செஞ்சு வச்சாச்சு. மீன் குழம்பு செஞ்சு வச்சுருந்தேன். கருவாடு வந்து சுட்டு மட்டும் வச்சுருந்தேன். கறி வந்து ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் பசங்க வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. கரெக்டாக நான் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே டியூஷன்லேருந்து அவங்க வந்துட்ட பிறகு கூடவே அவங்களுமே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க.
டியூஷன்
ஏன்னா ஊருக்கு அதே ட்ரெஸ்ஸோடு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நான் கட்டியிருக்க சாரீ வந்து வரலட்சுமி விரதத்துக்கு சுவாமிக்கு கட்டியிருந்த சேலை. சரி சும்மா அப்படியே வச்சுருக்கமே சொல்லிட்டு சும்மா எடுத்து கட்டி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அதை கட்டிட்டு நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அப்படியே கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் அப்படியே தம்பி வந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போகிறதுக்கு அவங்க வீட்டாண்டேருந்து பஸ்ஸில் போக வேண்டியது இருந்தது. ஏன்னா இத்தனை பேரும் ஆட்டோவில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகும்போது நிறைய இந்த மாதிரி விசேஷங்கள் அங்கே பண்டிகை, அதாவது பண்டிகை டைமில் கேம்ஸுங்க நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருந்தது.
அப்படியே போகிற வழியெல்லாம்
அந்த கேம்ஸுங்க, அந்த இயற்கை காட்சி, அந்த சன்லைட்டு எல்லாத்தையுமே அப்படியே பார்த்துக்கின்னு ஜாலியாக அப்படியே போயிருந்தோம். பொங்கல் டைம்லலாம் நம்ம சொந்த ஊருக்கு போகிறது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் எந்த ஊருக்கு பொங்கலுக்கு போனீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மறுநாள் காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாமே வந்து குட்டி குட்டி பசங்க, பெரியவங்க, பாய்ஸுங்க வந்து இந்த மோளங்கள்லாம் அடிச்சுட்டு பாட்டு பாடிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கேர்ள்ஸுங்க வந்து இந்த மாதிரி கும்மி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. பெரியவங்களுமே வந்தாங்க. அதில் வந்து என்னோடய தம்பி ஒய்ஃப் பாருங்கள், பசங்களை கலாட்டா பண்ணிக்கிட்டு நானும் அடிக்கிறேன்டி வாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கூட போயிட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அன்றைக்கி ஈவினிங் வந்து போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க்கு கிளம்பியிருந்தோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த பறவைகள்லாம் வந்து அங்கே, அதாவது பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் இல்லைங்களா, அது இங்கே அந்த மாதிரி நிறைய பறவைகள் இந்த மாதிரி வரும். அதையுமே கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே அழகாக அந்த பறவைகள் பறக்கிறதையுமே அந்த வீடியோ எடுத்திருந்தோம்.
இந்த சினிமாலலாம் வந்து அந்த பறவைகள்
பறவைகள் கிட்ட போனோடனே அப்படியே பறக்கும் பாருங்கள், அந்த மாதிரி காட்சியெல்லாம் அழகாக இருந்தது அங்கே. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் ஆன பிறகு இது வந்து மறுநாள் எடுத்தது, காணும் பொங்கலுக்கு மறுநாள் எடுத்தது. எல்லாமே வந்து அன்றைக்கி கேம்ஸ் விளையாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. போன இயருமே வந்து அப்படி தான் இருந்தது இல்லைங்களா, லீவ் டைமில் வரா மாதிரி இருந்தது. கரெக்டாக நாங்கள் அந்த பொங்கலை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது போன வாட்டியுமே. பாருங்களேன், இந்த பறவைகள் எப்படி அழகாக பறக்குது பாருங்கள். இந்த மாதிரி காட்சியெலாம் அங்கே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம வந்து அங்கே போய் ஸ்டே பண்ணால் நமக்கு போர் அடிக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு 2 டேஸ் 3 டேஸ் அவ்வளோதான் நமக்கு அங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இடத்த விட்டு போயிட்டால் நமக்குமே அது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கு வேணால் அங்கே போயிட்டு ஒரு 4 நாள் 5 நாள் தங்கிட்டு வர மாதிரி இருந்தால் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்குலாம் அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம்
அப்புறம் போட்டிங்க்கு எல்லாருமே கிளம்பிட்டோம். குட்டீஸு, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு எல்லாருமே கிளம்பிட்டோம். நிறைய குட்டீஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணாங்க அங்கே தண்ணியில். அதே மாதிரி ரொம்ப தூரம் போகல. அதுக்கப்புறம் அங்கே போகவும் முடியாது, ஏன்னா வந்து போலீஸ்க்கு அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க போல். அதனால் கொஞ்சம் நடுவுலேயே வந்து நாங்கள் போயிட்டு அங்கேயே தண்ணியில் ஆடிட்டு அப்படியே அந்த எறா வந்து அதில் பிடிச்சிருக்காங்க போல், அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே அவங்கவுங்க எறாலாம் பிடிச்சிட்டு இருந்து ஒரு அரை கிலோ எறா கிட்ட நாங்கள் எல்லாருமே பிடிச்சிருந்தோம். நல்லா இருந்தது. ஆனால் அவங்கெல்லாம் ஈஸியாக, அதாவது அந்த ஊர் ஆளுங்கெல்லாம் வந்து ஈஸியாக நிறைய எறா பிடிச்சாங்க. நாங்கள்லாம் போனவங்க ஒரு 2-3 எறா அந்த மாதிரி தான் பிடிச்சோம் நாங்கள். ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் அங்கேயுமே வந்து இந்த கெளுத்தி மீன் அப்படிலாம் சொல்கிறாங்க, அது வந்து முள் குத்துச்சுன்னா நம்மளுக்கு கையில் கடுக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயமாகவும் தான் இருந்தது. அந்த எறா பிடிக்கிறது ரொம்ப ஜாலியாகவும் தான் இருந்தது. எல்லாருமே பசங்கள்லேருந்து எல்லாமே அந்த எறா பிடிக்கிற வேலையை செஞ்சாங்க. என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் எறா பிடிச்சிட்டு வந்துட்டு உடனே வந்து அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தம்பி வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த பச்சை எறாவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து அந்த பச்சை எறாவை சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பச்சை எறாலாம் யார் யார் சாப்பிட்ருக்கீங்க? எங்கள் பசங்களுக்கு கூட நான் குழந்தையில இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷான எறா கிடைக்கும் இல்லைங்களா, அதனால் சாப்பிட்ருக்காங்க பச்சை எறா கூட. நீங்கள் யார் யாரெல்லாம் அதெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வாட்டி பொங்கல் எங்களுக்கு ரொம்ப என்ஜாயாக போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.